குட் மார்னிங் எல்லோருக்கும். எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நல்லா இருக்கணும் நீங்கள். ஒரு வாழ்த்துக்களோட என் வீடியோ ஆரம்பிக்கிறேன். இன்றைக்கி வந்து கேமராவில் எடுக்கலை, கேமரா பேட்டரியில் சார்ஜ் இல்லை, சார்ஜ் போட்டிருக்கேன். கவுண்டர் டாப்பு, கிச்சன் எல்லாம் பார்த்தீங்கன்னா நைட்டே க்ளீன் பண்ணி சுத்தமாக வச்சுட்டு தான் எப்போவுமே தூங்குவேன். நிறைய வீடியோக்கள் முடியும் போது நீங்கள் நினச்சிருப்பீங்க, என்ன இவ்வளோ குப்பை வச்சுருக்காங்க, அதோட போய் விட்டுருவாங்க. நான் இப்படிலாம் கிடையாது, நைட்டு ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டு தான் தூங்குவோம். எல்லாத்தையும் வீடியோவில் காட்டல. நீங்கள் வீடியோவில் பார்க்குற எல்லாமே நீங்கள் உண்மை நினச்சிக்கிறீங்க. நிறைய பேர் அப்படி தான் வீடியோவில் பார்த்துட்டு எங்களை கணக்கு போட்டுறது. எங்களை மட்டும் இல்லை, நிறைய பேரை ஜட்ஜ் பண்ணுறீங்க. இதெல்லாம் வந்து தப்பான ஒரு விஷயம். வீடியோங்கிறது அவங்க விளாகுங்கிறது அவங்களோட பர்சனல். அந்த அளவுக்கு டீப்பாலாம் போயெல்லாம் யாராலையும் காட்ட முடியாது. அப்படி காட்டுறவங்களாம் பார்த்தீங்கன்னா பாலிமர் டிவியில் வந்துடுவாங்க, நியூஸ் சேனலில் வந்து பேட்டி எடுத்துருவாங்க. அவ்வளோ பர்சனலாக காட்டுறவங்க எல்லாம் அதே நடந்துடும். சில பேருக்கு அது அடிக்டாக இருக்குது, அது எல்லாத்தையும் காட்டிட்டு. அதனால் நீங்கள் யாரும் வீடியோ பார்த்து ஜட்ஜ் பண்ணாதீங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட வீடியோவில் நான் வந்து இன்றைக்கி முருங்கை இலை தீம் அதான் பண்ண போகிறேன். முருங்கை இலை தீம்னா ஒன்றும் இல்லைங்க, இன்னைக்கு ஃபுல்லாகவே இதுதான் சமையல். இன்றைக்கி பார்த்திங்கன்னா முருங்கை இலையில் முருங்கை இலை குழம்பு, கீரை குழம்பு நார்மலாக செய்கிற மாதிரி தான் முருங்கை இலையில செஞ்சிட வேண்டியது தான். அது ப்ளஸ் பொரியல் அண்டு சூப் அதுவும் செய்யணும். குளோரிக்கு பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம் தான் சேர்க்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதனால் இனி நான் லீவு ஒரு வாரம் பார்த்தீங்கன்னா வேலைக்கு போயிட்டேன். அதனால தான் சரியான வீடியோவும் போட முடியல. இன்னைக்கு நான் லீவ் போட்டேன். ஏன்னா நாளைக்கு வந்து வீட்டுக்கு கெஸ்ட்டு வராங்க. அதனால் குளோரியை பார்க்குறதுக்கு ஊர்லேருந்து எங்கள் அக்கா வராங்க. அதனால் நான் வந்து இன்னைக்கு லீவ். இன்றைக்கி இதெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு வீடை கொஞ்சம் க்ளீன் பண்ணணும். அதனால் ஓகேங்களா, இப்போ நம்ம ஆரம்பிக்கலாம். இன்னொரு விஷயம் என்னென்னா, இன்றைக்கி பால் வந்து ஸ்பெஷல் என்னென்னா, இன்றைக்கி ஹட்சன் வந்து கவு மில்க் வாங்கிட்டு வந்திருக்கேன். இன்னைக்கு க்ளோரி கவு மில்க். நேற்று பார்த்தீங்கன்னா மீன் குழம்பு செஞ்சேன், அதெல்லாம் வீடியோ எடுக்கல. செஞ்சுட்டு கொஞ்சம் மிச்சம் இருக்குது. க்ளோரி கொடுத்துட்டு மீன் வறுவெல்லாம் கொடுத்துட்டு பேலன்ஸ் வச்சுருக்கேன். இன்றைக்கி காலையில் தோசை சுட்டுட்டு மீன் குழம்பு சாப்பிட்டா அருமையாக இருக்கும். எலக்ட்ரிக் ஸ்டவ் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு க்ளோரி சொல்லியிருக்கு. பட் இப்போ வந்து எனக்கு இந்த அடுப்பெல்லாம் தேவைப்படுது. அதனால் எலக்ட்ரிக் ஸ்டவ் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. பால் மட்டும் அதில் காய்ச்சிட்டு கீரையை பிரிக்கணும். அது ஒரு பெரிய வேலை. இப்போ அதை ஸ்டார்ட் பண்ண வேண்டியது தான். எல்லாத்தையும் பறிக்கல, இது இருக்கு பாருங்க. இது வந்து கூட்டுக்கு ஃபஸ்ட்டு குழம்புக்கு வச்சுட்டோம்னா அது மட்டும் வேக ஆரம்பிச்சிடும். அதனால அதை மட்டும் அலசிக்கலாம். ரொம்ப டீப்பாலாம் பறிக்க தேவையில்லை. கீரையை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சம் காம்பு இருந்தால் நல்லது தான். அது கூட அதில் கூட சத்து இருக்குது. அதனால் கீரைக்கு இது போதும். இதை நம்ம சூப்புக்கு வச்சுக்கலாம். அதை நம்ம பறித்து கூட்டுக்கு போட்டுக்கலாம். இதை நான் ஃபஸ்ட்டு குக்கரில் ஏற்றிட்டு வந்துடுறேன்.
க்ளோரி கொடுத்துருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா என்னம்மா இது நட்ஸு
நட்ஸ் எல்லாம் போட்டுருக்கு.
எல்லாமே அரைச்சி கொடுத்துருக்குறேன். இப்போ கூடி போ. ஒரு சின்ன மாற்றம் க்ளோரி சொல்லிச்சு, குழம்பு மீன் குழம்பு காலி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு முருங்கைக்காய் தீமே கெடுத்துச்சு. அப்படியே அந்தளவுக்கு இல்லை, என்ன சொல்லிச்சுன்னா பொரியலும் சூப் மட்டும் செஞ்சுக்கலாம், குழம்பு வைக்காதீங்க, நாளைக்கு வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிச்சு. ஓகே. இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நிறைய பெண்டிங் ஒர்க்ஸ் பற்றி உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள். ஏகப்பட்ட பெண்டிங் ஒர்க்ஸ் இருக்குது எங்ககிட்ட. இப்போ க்ளோரிக்கு பார்த்தீங்கன்னா இந்த ட்ரீட்மெண்ட் போயிட்டுருக்கிறதுனால பெருசாக வந்து பார்த்திங்கன்னா என்னால் பர்ச்சேஸ் போக முடியல. இருந்தாலும் எங்களுக்கு ஆர்டர் பார்த்திங்கன்னா இருக்குது. இதுக்கு இடையில பார்த்திங்கன்னா எங்களுக்கு 2 வந்து டொனேஷன் ஆர்டர் வந்தது. ஒரு டொனேஷன் ஆர்டர் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வெளிநாட்டிலேருந்து வந்தது. அது ஒரு 10 ஃபேமிலிக்கு பார்த்திங்கன்னா மல்லிகை ஜாமான் ப்ளஸ் பார்த்திங்கன்னா ஒரு 15 சின்ன பசங்களுக்கு புக்ஸு, ஏன்னா ஸ்கூல் போக போகிறாங்கல்ல, நோட் புக்ஸ் அது கொடுக்குற வேலை வந்தது. அதையும் செஞ்சு முடிச்சிட்டோம். அதுக்கு இடையில பார்த்திங்கன்னா திருச்சியிலேருந்து ஒரு சிஸ்டர் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டேஷ்னரி ஐட்டம்ஸ் அனுப்பிச்சிருந்தாங்க. அதுவும் ஒரு நான் கிட்டத்தட்ட அது 20-25 பசங்களுக்கு மேலே கொடுத்துருந்தோம். ஏன்னா அவங்க நிறைய அனுப்பிச்சிருந்தாங்க. அதெல்லாம் நான் ரெகுலராக போட்டிருக்கணும் வீடியோவில், அதெல்லாம் இன்னும் போடவே இல்லை. அதனால் நம்ம சேனலில் எதுவுமே நடக்கலை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிறைய பேர் நினச்சிருப்பாங்க. ஆக்சுவலி பார்த்திங்கன்னா இது எல்லாமே நடந்துகிட்டே இருந்தது. அதுக்கிடையில் பார்த்திங்கன்னா அங்கே வந்து ஒரு 2 பேர் வந்து இறந்துட்டாங்க. எங்களுக்கு ரொம்ப முக்கியமானவங்க, அதாவது க்ளோரியோட மாமா 2 பேருமே இறந்துட்டாங்க. 2 முறை பார்த்திங்கன்னா ஊருக்கு போயிட்டு வந்தேன், திருச்சிக்கு போயிட்டு வந்தேன். அதுக்கப்புறமா நான் வந்து பார்த்திங்கன்னா திருநெல்வேலிக்கு வேறு போயிட்டு வந்தேன், அதாவது நாசரத்துக்கு அங்கே வேறு போயிட்டு வந்தேன். இது எல்லாமே இடையில நடந்தது. இதோட கிளிப்பிங்ஸ்லாம் பார்த்திங்கன்னா நிறைய எடுத்து வச்சுருந்தேன். அதெல்லாம் வந்து இன்க்ளூட் பண்ண முடியல. ஒவ்வொரு வாட்டியும் நான் ஊருக்கு போகும்போதெல்லாம் பார்த்திங்கன்னா எங்கள் ஆண்டி, அதாவது க்ளோரியோட அம்மாவை கூப்பிட்டு வந்து இங்கே விட்டுட்டு நான் வந்து ஊருக்கு போயிட்டு இருந்தேன். அப்படி தான் நடந்துகிட்டு இருந்தது. கடைசியாக ஊருக்கு போகும்போது நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன். ஏன்னா எனக்கு வந்து க்ளோரி அந்த டைமில் விட்டுட்டு போகிறது எனக்கு மனசே இல்லை. ரொம்ப இக்கட்டான ஒரு சூழ்நிலை. அந்த டைமில் விட்டுட்டு போக வேண்டியதாக ஆகிப்போச்சு. டெத்து என்ன தான் இருந்தாலுமே அந்த கல்யாணத்துக்கு போகலனா கூட சொல்லிடலாம், அதான் காரணம் சொல்லிடலாம், அப்புறமே பார்த்துக்கிறேன், அப்புறமா வந்து உங்களை பார்க்கலாம், அப்புறம் போய் மொய் வச்சுட்டு வந்துடலாம், ஏதாவது ஒன்று பண்ணிட்டு வரலாம். பட் கெட்டதுக்கு கண்டிப்பாக நம்ம போய் ஆகணும், தலையை காட்டி தான் ஆகணும். அப்போ தான் நாளைக்கு நம்மளுக்கு ஏதாவது ஒரு கெட்டதுன்னா யாருனா வருவாங்க அப்படின்னு ஒரு நம்பிக்கை. இந்த பசங்க பார்த்திங்கன்னா எதுக்கும் வர மாட்டாங்க, நல்லதுக்கும் வர மாட்டாங்க, கெட்டதுக்கும் வர மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அட்லீஸ்ட் கெட்டதுக்காவது இவங்க வராங்களே ஒழுங்கா அப்படின்னு சொல்லணும். நிறைய நல்லதுக்கு நான் கலந்துக்க மாட்டேன், உண்மையாக நான் சொல்கிறேன் பாருங்கள். இந்த கல்யாணத்துக்கு, காது குத்துக்கு, அதுக்கு இதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து கலந்துக்கிறது ரொம்ப ரேர் தான், ரொம்ப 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 குறைவு தான். ஏன்னா ஏதாவது ஒரு கமிட்மெண்ட் இருக்கும், எங்கேயாவது வேலையை பார்த்துட்ருப்போம், எங்கேயாவது ஒரு இடத்துக்கு போகிற மாதிரி இருக்கும், அது மாதிரி நடந்துகிட்ருக்கும். அதனால் அதெல்லாம் போக மாட்டோம். பட் கண்டிப்பாக ஒரு கஷ்டம்னா கண்டிப்பாக அந்த டைமில் வந்து நம்ம பண உதவி செய்கிறோமோ இல்லையோ, கண்டிப்பாக நம்ம உடல் உதவி செய்யணும். நம்மளால் என்ன செய்ய முடியும், கண்டிப்பாக ஒன்றும் இல்லை, அங்கே போயிட்டு சும்மா ஒரு 2 சேரை தூக்கி போட்டால் கூட அது உதவி தான். அதை நம்ம செய்யணும். அது வந்து எப்போவுமே அதை நான் செஞ்சுப்பேன். நிறைய பேர் நீங்கள் அதை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் விரும்புகிறேன். கஷ்ட காலத்தில் உதவுங்க எல்லாருக்குமே. அப்புறம் பார்த்திங்கன்னா எங்களோட ஜேர்னியில் இது ஒரு பார்ட். அந்த டைமில் வந்து பாப்பாலாம் வந்திருந்தான்.
நாங்கள் ஹாஸ்பிட்டல் கிளம்பிட்டு இருந்தோம். ஒவ்வொரு நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஜோசப் வருவான். இங்கேருந்து ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போகும்போது ஒரு 4-5 வாட்டி பார்த்தீங்கன்னா இவன் வந்தாங்க. வந்துட்டு மொத்தமாக போயிட்டு ஹாஸ்பிட்டல் மாதவரத்துக்கு தான் பார்த்துட்ருக்கோம். இவங்க எங்கள் ஏரியாவுக்கு வந்து இங்கேருந்து நாங்கள் போவோம். போயிட்டு ஹாஸ்பிட்டல் பார்த்துட்டு வந்துட்டு இருந்தோம். ஏன்னா ஜோசப்போட கார் வந்து ஆக்சிடென்ட் ஆகியிருந்த டைம் அது. அவனும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை மாதம்னா ஒரு மாதம் 15 நாள் 10 நாள் நினைக்கிறேன். அந்த எஃப்சி அதெல்லாம் கம்ப்ளீட் பண்ணி அவன் வேலைக்கு போகிறதுக்கு ரொம்ப சிரமப்பட்டான். ஏன்னா பணம் தான் அதுக்கு தேவைப்படுதுல்ல, ரொம்ப முக்கியமாக தேவைப்படுறதுனால அந்த டைமில் ரொம்ப கஷ்டமாகி போச்சு. ஏகப்பட்ட கைகள் உதவி செய்து தான் இது வந்து சாத்தியமாச்சு. எங்களுக்கும் சரி, ஜோசப்புக்கும் சரி. எங்களுக்கே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வரைக்குமே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கூட என்னோடய அக்கௌண்ட்டில் ஒருத்தங்க 50 ரூபா போட்டாங்க. நீங்கள் நினச்சி பார்த்துருக்க மாட்டீங்க, உண்மையாகவே நடந்தது. இது நடக்குது. நான் வந்து பொய் சொல்லணுன்னா எப்போ சொல்லி வந்து சொல்லிகிட்ருப்பேன், ச்சே அதெல்லாம் இல்லைங்க, யாருமே ஹெல்ப் பண்ணலைங்க அப்படின்னு சொல்லிப்பேன். இல்லவே இல்லை. எனக்கு இன்றைக்கி வரைக்கும் பார்த்தீங்கன்னா எனக்கு ஒருத்தங்க 50 ரூபா கொடுத்தாங்க. நேற்று ஒருத்தங்க 100 ரூபா போட்டாங்க. இது மாதிரி பார்த்திங்கன்னா அப்பப்போ என்னோடய உதவிகள் வந்துகிட்டே இருக்கும். நான் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய அந்த கூகுள் பே நம்பர் அதெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த வீடியோவை கொடுத்தேன் பார்த்தீங்களா, அதோடு அவ்வளோதான். அதுக்கப்புறம் நான் எதுலையுமே இன்க்ளூட் பண்ணலை, அதோட ஸ்டாப் பண்ணிட்டேன். ஏன்னா நான் எப்பவுமே ஒரு கதையை நம்புவேன், பைபிளில் சொல்லப்படுற ஒரு கதை. ஒரு பாத்திரத்தில் பார்த்திங்கன்னா எண்ணெய் வந்துகிட்டே இருந்தது அந்த பஞ்ச காலத்தில். அந்த கதை நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஒரு தீர்க்கதரிசி இருந்தார். அந்த தீர்க்கதரிசி என்ன பண்ணார்னா, ஒரு விதவை வீட்டுக்கு போகிறார். விதவையும் அங்கே வந்து ஒரு அவங்களோட பையனாக இருக்காங்க. அந்த இடத்துக்கு போகும்போது அவங்களுக்கே சாப்பிட்றதுக்கு எதுவுமே இல்லை. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட என்ன இருக்குது அப்படின்னு கேட்கும்போது என்கிட்ட ஒரு கொஞ்சம் எண்ணெய் தான் இருக்குது. சரி ஓகே அது கொடு அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் வீட்டில் இருந்தெல்லாம் பார்த்தீங்கன்னா பாத்திரத்தெல்லாம் கொண்டு வந்து அந்த எண்ணெய் நிரப்புறாங்க. அந்த பாத்திரம் நிரம்ப வரைக்கும் எண்ணெய் வந்துகிட்டே இருந்தது. அதுக்கப்புறம் எண்ணெய் ஸ்டாப் ஆகிடுச்சு. அதுதான் எப்பவுமே நம்புவேன், நம்மளோட தேவைகள் நிரம்புற வரைக்கும் நம்மளுக்கு பணம் கிடைக்கும், அதுக்கப்புறம் கிடைக்காது. அதுதான் உண்மை. அதுக்கப்புறம் நம்ம தான் பார்த்திங்கன்னா அதை எங்கேயாவது அது எப்படி சொல்லுவாங்க, உருவாக்கிக்கணும். இது க்ளோரியோட கால் தான். க்ளோரி கொஞ்சம் அந்த சைடு எஃபெக்ட்லாம் கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. அதுதான் நான் உங்களுக்கு காட்டிகிட்ருக்கேன். கொஞ்சம்னா ஒரு நேரத்தில் பார்த்திங்கன்னா ரொம்ப சொல்லும், கை கால்லாம் வீங்கிடும், கையிலெல்லாம் பார்த்திங்கன்னா புள்ளி புள்ளியாக புள்ளி புள்ளியாக வந்துடும், முகத்தெல்லாம் புள்ளி புள்ளியாக வந்துடும். க்ளோரி ரொம்ப பயப்படும் அந்த டைமில். நான் சொல்லுவேன், பயப்படாத மாதிரிலாம் ஒன்றுமே இல்லை, சைடு எஃபெக்ட்லாம் வரும், மருந்துக்கு வரும்னு சொல்லிட்டு நம்ம டாக்டர் சொல்லியிருக்காரு, அதனால் ஒன்றும் பயப்படாத அப்படின்னு சொல்லுவேன். சில கிளிப்பிங்ஸ்லாம் அப்பப்போ எடுத்து வச்சுப்போம். இதெல்லாம் வந்து நம்ம பார்க்கணும். கால் கட்டை விரலாம் பாருங்கள், கால் கட்டை விரலுக்கு பக்கத்தில் இருக்க விரலாம் பார்த்திங்கன்னா ரொம்பவே வீங்கியிருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா க்ளோரி நடக்கலை அப்படின்னு நீங்கள் நினச்சிப்பீங்க, அப்படிலாம் கிடையாது. நான் ஈவினிங் கண்டிப்பாக வாக்கிங் கூப்பிட்டு போயிடுவேன். எப்படியாவது வாக்கிங் கூப்பிட்டு போவேன். ஒரு நாளைக்கு ஒரு 3 கிலோமீட்டராவது நடக்க வச்சிடுறேன், எப்படியாவது சுற்றி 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 நடக்க வச்சிடுறேன். சில சமயம் பார்த்திங்கன்னா அந்த சைக்கிள் ஓட்ட விடுவேன்.
ஏதாவது பண்ணிட்டே தான் இருப்பேன். ஏன்னா நான் கமெண்ட்ஸில் நிறைய பேர் சொல்லியிருப்பேன், தினமும் வாக்கிங் போங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அவங்களாம் சாஃப்டாக சொன்னாங்க. எங்களுக்கு தெரிஞ்சவங்களாம் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, படுத்துகிட்டே இருக்காதிங்க, கண்டிப்பாக நீங்கள் வாக்கிங் போங்க அப்படின்னு சொல்லுவாங்க. எங்களுக்கு தெரிஞ்ச சில சிஸ்டர்ஸ் இருக்காங்க வெளிநாட்டில், அவங்க கமெண்ட் பண்ண மெசேஜ் பண்ணலாம் சொல்லுவாங்க, படுத்துகிட்டே இருங்க. நாங்கள் எங்கே படுத்துகிட்டே இருக்கோம், அவங்களுக்கு சொல்லியும் புரிய வைக்க முடியுதுனால வீடியோஸில் இதுமாதிரி காட்டும் போது பார்த்தா தான் உண்டு. ஏன்னா அவங்களும் வீடியோ மட்டும் தான் பார்த்து எங்களை ஜட்ஜ் பண்ணிடுறாங்க. அதனால் வீடியோஸில் நான் இப்போ காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா என்னோடய அந்த சைக்கிள் இருக்குது பார்த்தீங்களா, அது ரெடி பண்ணதுக்கப்புறமா காற்று நிற்கவே இல்லை. அது என்ன தான் ப்ராப்ளம் தெரில. எங்கள் பம்பும் பார்த்தீங்கன்னா ரிப்பேர் ஆகி போச்சு. சரி, அந்த சமயத்தில் நாங்கள் என்ன பண்ணோன்னா, இங்கேருந்து ஒரு 3-4 தெரு தள்ளி பார்த்தீங்கன்னா ஒரு அண்ணா சைக்கிள் ஓட்டிட்டு போயிருந்தார். அவர்கிட்ட கேட்டோம். ஏன்னா எங்களுக்கு ஏரியாவும் புதுசுங்கிறதுனால அவர்கிட்ட கேட்டோம், அண்ணா இங்கே சைக்கிள் ஷாப் எங்கேனா இருக்குது அப்படின்னு கேட்டோம். இங்கே சைக்கிள் ஷாப்லாம் இல்லைப்பா அப்படின்னு சொன்னார். எதுக்குப்பா கேட்குறீங்கன்னா, இந்த மாதிரி காற்று இல்லைங்க அடிக்கணும் அப்படின்னு சொன்னேன். அவர் என்ன சொன்னார், நான் பம்பு தரேன் நீங்கள் அடிச்சுக்கிறீங்களா அப்படின்னு கேட்டார். ஐயோ ரொம்ப நன்றிங்க அப்படின்னு சொல்லிட்டு பம்பு வாங்கி நான் காற்று அடித்து எடுத்துகிட்டு வந்தேன். நம்ம வீட்டிலே பம்பு இருக்குது, நம்ம வீட்டில் பம்பு இருக்குது, எல்லாமே இருக்குது. பட்டு வேலை செய்யலை, என்னன்னு தெரியல, அதை செக் பண்ணணும். நானும் பார்த்தீங்கன்னா ஷூவெல்லாம் போட்டுட்டு வாக்கிங் போயிட்டுருக்கேன். அடிக்கடிலாம் நானும் வாக்கிங்லாம் போக மாட்டேங்க. ஏன்னா நான் வேலைக்கு போயிட்டேன்னா வர்றது எனக்கு இருக்கிற டைமில் என்னால் அவ்வளோதான் பண்ண முடியும். அன்றைக்கி பார்த்தீங்கன்னா க்ளோரி கூட நான் வாக்கிங் போனேன். அன்றைக்கி எடுத்த கிளிப்பிங் தான் இது. இது மாதிரி ஏகப்பட்ட நாள் வந்து பார்த்திங்கன்னா வாக்கிங் போவோம் வருவோம், இதுமாதிரி வீடியோலாம் எடுத்து வச்சுப்போம். என்றைக்காவது ஒரு நாள் நான் வந்து இதை யூஸ் பண்ணும்போது, இந்த கிளிப்பிங் யூஸ் பண்ணும்போது நான் இதெல்லாம் உங்களுக்கு காட்டுறேன். சைக்கிளிங் பண்ணுறது பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். சில பேருக்கு சைக்கிள் ஓட்டுறது பிடிக்கும், எனக்கு வாக் பண்ணுறது தான் பிடிக்கும். நான் தினமும் காலையில் போயிட்டு பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக காய்கறிகள் வாங்கிட்டு வந்து வீட்டில் சமைச்சு வச்சுட்டு வேலைக்கு கிளம்பிடுவேன். அப்படி வேலைக்கு போகும்போது நான் எடுத்த இது கிளிப்பிங் தான். காலையில் எந்திரிச்சு என் வேலையை முடிச்சுட்டு, அதாவது காலை கடன்கள் எல்லாத்தையும் முடிச்சு விட்டு க்ளோரிக்கு டிஃபன் செஞ்சு வச்சுட்டு க்ளோரிட்ட சொல்லிட்டு போயிடுவேன். க்ளோரி வந்து பார்த்திங்கன்னா தைராய்டு மாத்திரை போடணுங்கிறதுனால தைராய்டு மாத்திரையும் பார்த்திங்கன்னா இப்போ க்ளோரிக்கு பவர் அதிகமாக்கியிருக்காங்க. ஃபஸ்ட்டு 12.5 கொடுத்துருந்தாங்க, அது பத்தாதுன்னு சொல்லிட்டு இப்போ 50 கொடுத்துருக்காங்க. 50யும் பத்தாது தான் சொல்லியிருக்காங்க, என்னன்னு தெரியல. இப்போதைக்கு இதை போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இது பார்த்திங்கன்னா நான் வேலைக்கு போகும்போது எடுக்கப்பட்ட சின்ன சின்ன கிளிப்பிங். நான் வந்து பார்த்திங்கன்னா இருக்கிற பார்சல்ஸ்லாம் எடுத்துகிட்டு அங்கங்கே ஊர் ஊராக போயிட்டுருப்பேங்க. இதே என் வேலை சென்னைக்குள்ளே. ஒரு நாள் பார்த்திங்கன்னா என் மாமா வந்திருந்தாங்க. என் மாமாவும் அப்பாவும் வந்திருந்தாங்க பார்க்குறதுக்கு. க்ளோரியை பார்த்துட்டு க்ளோரி நல்லா பிடிச்சி திட்டி விட்டு போனாங்க. நீ அப்போத்துலேருந்தே உடம்ப பார்த்துருந்தேன்னா உனக்கு இந்த நிலமை வந்திருக்காது. அப்போ தான் அம்மா ஒரு வார்த்தை சொன்னாங்க, க்ளோரி வந்து பிடிச்ச புடியில நிற்பா, இன்றைக்கி இது வேணும்னா இது வேணும், அப்படியே நின்றுட்டே இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க. க்ளோரியை வந்து பார்த்திங்கன்னா நல்லா புரிஞ்சு வச்சுட்டு சில பேரில் இவங்களும் ஒருத்தர். கிட்டத்தட்ட எத்தனை வருஷம் ஆகுது நம்மளுக்கும் அவங்களுக்கும் பழக்கம் சொல்லுங்கள். அவங்களும் நல்லா இருக்கணும், அவங்க ஃபேமிலிக்காகவும் நான் ப்ரேயர் பண்ணிக்கிறோம், அவங்களும் நல்லா இருக்கணும். எங்களுக்கு நிறைய உதவி செஞ்சாங்க, பழம்லாம் வாங்கிட்டு வந்தாங்க. க்ளோரி மெடிக்கல் செலவுக்கு எங்களுக்கு காசு கொடுத்துட்டு போனாங்க. Thank you. அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். பாய்.